Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போவுமே இடியாப்பத்துக்கு மாவு அரைக்கையில் ஊற வச்ச அரிசியை ஈரப்பதமாக ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சி மாவு அரைச்சி அந்த ஈரப்பதமாக உள்ள மாவை நம்ம வறுத்து எப்போவுமே இடியாப்பத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி நம்ம ரேஷன் புழுங்கலரிசியை 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு 6 மாதத்துக்கு நம்ம இடியாப்ப மாவு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரேஷன் புழுங்கலரிசி 2 கிலோ எடுத்திருக்கேங்க. நல்ல அரிசியாக பார்த்திங்கன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மோசமான அரிசிலாம் எடுத்துடாதீங்க. ஓரளவு நல்ல அரிசியாக எடுத்துக்கோங்க. இந்த 2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியில் பார்த்திங்கன்னா நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா 2 கைட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு கைப்பிடி நிறையா பார்த்திங்கன்னா கல்லுப்பு எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே பார்த்திங்கன்னா 2 கைட்டையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த ரேஷன் புழுங்கலரிசியில் உள்ள அந்த பிசு பிசுப்பு இருக்கவே இருக்காது. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி உப்பு கரையிற வரைக்கும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இது 3லேருந்து 4 தடவை மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த அரிசி உள்வாங்கிக்கிடும். உள்வாங்கினதுக்கப்புறம் ஒரு வெள்ளை காட்டன் துணியில் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெள்ளை காட்டன் துணியில் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அகலமான தட்டில் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கிறேங்க. 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கல கல கலன்னு நல்லா காஞ்சி வரணும். ஒன்றா ரெண்டாக உடையிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஈரப்பதமாக கொண்டு போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி காய வச்சு நீங்கள் இடியாப்பம் மாவு ரெடி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்திருக்குது பாருங்கள். நல்லா கல்லுப்பு சேர்த்து ஒரு 7லேருந்து ஒரு 8 தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு இருக்கும். ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம இடியாப்பத்துக்குன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூடு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து இடியாப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு டம்ளர் அளவு நான் இடியாப்பம் மாவு எடுத்துட்டுக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் அளவு இடியாப்ப மாவுக்கு 1.25 டம்ளர் வரை தண்ணி தேவைப்படும். ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்திருந்த இடியாப்ப மாவை சேர்த்துடலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பும் இடியாப்ப மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு நான் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கணும் சுடு தண்ணி. ஒரு டம்ளர் அளவையும் ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கை வைக்க முடியாது, அதனால கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஆறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா பாதி அளவு மாவு வெந்துடும். அதனால் மூடி போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி சுடு தண்ணி சேர்க்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி விட்டு கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே நான் சுடு தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ வெது வெதுப்பான தண்ணி 1/4 டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு கையில் ஒட்டாத அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை இடியாப்ப குழல் உள்ளே சேர்க்குற மாதிரி பார்த்திங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ரெடியாக வச்சுக்கலாங்க. இடியாப்ப குழலுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு கூட நான் எண்ணெய் சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காம பார்த்திங்கன்னா இடியாப்ப தட்டு கண்ணு தட்டை போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாங்க. அதிகமாக மாவு ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம மூடிக்கு மேலே மாவு எலும்பி வந்துடும், மாவு நிறையா வேஸ்ட் ஆகும். அதனால் முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு பனை ஓலையில் பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பிழிஞ்சிட்டு எப்போயும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மொத்தமாக நீங்கள் புழிஞ்சு விட்டாலும் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். இதை விட நீங்கள் அதிகமாக மொத்தமாகவே பார்த்திங்கன்னா பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இட்லி தட்டு வச்சுட்டு பிழிஞ்ச இடியாப்பத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சிடலாங்க. எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பனை ஓலை தட்டு இட்லி பாத்திரத்தில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இடியாப்பத்தை தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. நான் 4 இடியாப்பத்தட்டு உள்ளே வச்சுட்டு இட்லி பாத்திரம் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 8 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மாவு பிசையில் சுடு தண்ணி தான் சேர்த்துருந்தோம். நல்லா கொதிக்கிற தண்ணின்றதுனால பாதி அளவு மாவு அதிலே வெந்திருக்கும். இப்போ ஒரு 8 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இடியாப்பத்தை பார்த்திங்கன்னா லேசாக எடுத்து பாருங்கள். கையில் ஒட்டாமல் வரும். நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருது. இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க இடியாப்பத்தை. லேசாக தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பனை ஓலை தட்டில் இருந்து இடியாப்பம் பாருங்கள் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா இவ்வளோ லேசாக இருக்குது பாருங்கள். அதுவும் ரேஷன் புழுங்கலரிசியில் இந்த அளவுக்கு சாஃப்டாக உதிரி உதிரியாக செய்ய முடியுமா நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. நான் சொன்ன அளவுலோட கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மொத்தமாக ஊற்றினாலும் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா லேயர் லேயராக சூப்பரான ரேஷன் புழுங்கலரிசி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் தூவி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரேஷன் புழுங்கலரிசி இடியாப்பத்தை நான் சொன்னது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.